Nagapattinam மாவட்டம் திருப்பூண்டியை அடுத்த கருங்கண்ணியில் பழமை வாய்ந்த புனித அந்தோனியார் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஆங்கில புத்தாண்டின் முதல் செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு சென்ற ஆண்டுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் திருத்தேர்பவனி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் மிக்கேல் சம்மனசு, தேவமாதா, அந்தோனியார் உள்ளிட்ட சொரூபங்கள் தேரில் எழுந்தருளினர். முன்னதாக ஆலய பங்குத்தந்தை டேவிட் செல்வகுமார் தலைமையில் சிறப்பு திருப்பலியை செய்து வைத்தார். ஆலய வளாகத்திலிருந்து துவங்கிய தேர்பவனி முக்கிய வீதிகள் வழியே சென்று மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து வண்ணமிகு வானவேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் ஜாதி மத பேதமின்றி சுமார் ஆயிரம் பேருக்கு சுட சுட மட்டன் சாப்பாடு வழங்கப்பட்டது.
உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி, தூய அந்தோணியாரின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. செய்தார். ஆகையால் தான் அவருடைய கரத்திலே குழந்தை இயேசு தவழ்கின்றார். வேற எந்த புனித நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இத்தனை ஆண்டுகள் கழித்தும் தூய அந்தோணியாருடைய புகழ் மங்காமல், மறையாமல், குன்றாமல், குறையாமல் புனிதரின் வழியாக தன்னுடைய மக்களை அன்பு செய்து கொண்டிருக்கின்றார்.
தூய அந்தோனியார் சொர்க்கத்துக்கு முன் சொல்லும் வல்லமை உள்ள ஜெபம். கிருபாசனம் கொண்டு எழுந்தருளிருக்கிற புனித அந்தோனியாரே, மாணிக்கமே, பரலோக பூலோக காவலரே, கசி துன்பப்படுவர்களுக்கு பரம செஞ்சானவரே. தரிசனம் தந்திடுவார், கோடி நலம் வருவார் எங்கள் குறைய.
புனிதனே உன்னை சரணடைந்தேன். புயல் என துன்பம் வந்தோடம் காலத்தின் ஓரம் காத்தி
போற்றும் முனிவரே எழுந்தாய். குழந்தை இயேசுவை கரங்களில், இயேசுவை கரங்களில் ஏந்தி நிற்கும் அன்பனே, எங்கள் குறையை அவரிடம் சொல்லி அன்பரே, எழுந்தாய் எமது நடுவிலே வணங்குவோம் வாழ்த்துவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
ஆண்டுகள் பழமை வாய்ந்த கருங்கண்ணி தூய அந்தோனியார் திருத்தலத்திலிருந்து எங்களுடைய ஜெபங்களோடு கூடிய வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இன்று தூய அந்தோனியாருக்கு ஒரு நன்றி விழா எடுக்கின்றோம். கடந்த ஆண்டு முழுவதும் தூய அந்தோனியார் வழியாக இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும், பிறந்திருக்கின்ற இந்த புதிய ஆண்டிலே ஒவ்வொருவரையும் இறைவன் தூய அந்தோனியாரின் வழியாக ஆசிர்வதிக்க வேண்டும், அவருடைய அமைதியையும் சமாதானத்தையும் உலகெங்கும் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இன்று இந்த திருப்பலியை நிறைவேற்றினோம். தூய அந்தோனியார் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிக்க வேண்டும், உலகத்திலே சமாதானம் நிலவ வேண்டும் என்பதற்காக எங்களுடைய மக்கள் எல்லாரும் சேர்ந்து வேண்டிக் கொண்டோம். தூய அந்தோனியாரை பொறுத்தளவிலே அவர் மிகவும் அற்புதங்களை செய்யக்கூடியவராகவும் அதிசயங்களை செய்யக்கூடியவராகவும் இருக்கின்றார். இவர் பனிரெண்டாம் நூற்றி நூற்றாண்டிலே வாழ்ந்தாலும் கூட இப்பொழுது நாம் இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே இருக்கிறோம். அவர் உலகெங்கும் பல நன்மைகளை செய்து கொண்டே இருக்கின்றார். அவருடைய புகழ் மங்காமலும் மறையாமலும் இன்றும் இருந்து கொண்டே இருக்கிறது. அவரை கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, எல்லா மதத்தினை சார்ந்தவர்களும் வந்து வழிபடுகின்றனர், நலமடைந்து செல்லுகின்றார்கள். அவர்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுகின்றன. எனவே தூய அந்தோனியார் வழியாக இந்த மக்களையெல்லாம் இறைவன் ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு இந்த திருத்தலத்திலே கூடுகின்ற மக்களே அதற்கு சாட்சியாக இருக்கின்றார்கள். தூய அந்தோனியார் திருத்தலம் கருங்கண்ணி வாரத்தின் அதாவது வாரத்தின் மாதத்தினுடைய முதல் செவ்வாய் கிழமைகளிலே நவநாள் திருப்பலி, எண்ணெய் மந்திரித்து பூசுதல் நடைபெறுகின்றது. வருடத்தின் முதல் செவ்வாயிலே நாங்கள் அனைவரும் ஒன்றாக கூடி எல்லா மதத்தினருக்கும் ஒரு அன்பின் விருந்தை படைக்கின்றோம். எல்லா மக்களுக்காகவும் செபிக்கின்றோம். எனவே இந்த நன்னாளிலே உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கின்றோம். தூய அந்தோனியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து வழிநடத்துவாராக. இன்று தேர்பவனியானது நடைபெறுகின்றது. இந்த தேர்பவனியிலே வந்து மைக்கேல் சமணசானவர், அருளானந்தர் சப்பரங்கள், முக்கியமாக தூய அந்தோனியாருடைய திருவுருவம் தாங்கிய அந்த தேர்பவனியானது நடைபெறுகின்றது. இந்த தேர்பவனியிலே அனைவரும் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த தேர்பவனியிலே வந்து எல்லோருக்கும் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்துகின்ற வகையிலே எல்லோருக்காகவும் ஜெபங்கள் ஜெபிக்கப்படுகின்றன. அதே போன்று எல்லோருக்கும் உணவு அளிக்கப்படுகின்றது. அந்த உணவிலே கலந்து கொள்ளுகின்ற அனைவரும் அந்தோனியாருடைய அருளையும் ஆசிரியையும் பெற்றுச் செல்வார்களாக.